வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். சிங்கப்பூர்ல ஓட்டுநர்களே இல்லாத கார்கள் இப்போ ஓட துவங்கி இருக்குது. நுட்டோனோமி என்கின்ற ஒரு நிறுவனம் இதே போல முதல் முதலாக ஒரு ஆறு கார்களை சிங்கப்பூர் வீதிகளில் இறக்கி விட்டுருக்கு. இந்த கார் ரொம்ப பத்திரமா தானா ஓடுது, திரும்ப வேண்டிய இடத்துல எல்லாம் பத்திரமா திரும்புது, வேகம் அதிகம் இல்லாம மெதுவா போகுது, ரொம்ப பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு செய்திகள்லாம் வந்திருக்கு. இப்படி ஓட்டுநர்களே இல்லாம கார்கள் நாடு முழுதும் பரவ தொடங்கிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சு பார்த்தா பல்வேறு சிந்தனைகள்லாம் தோணுது. கார் வாங்குறப்ப முதல்ல நம்ம ஊர்ல அந்த காருக்கான பதிவு எண் ராசி எண்ணா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காரை வாங்கினோடனே அந்த புது காரை தங்களுடைய குலதெய்வத்துக்கு கொண்டு போய் அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏற்றி விபத்துகளே இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவ்வளவுக்கும் பிறகும் காரை ஓட்டுறப்ப மது அருந்திக்கிட்டு ஓட்டுறாங்க. சென்னையில் கூட நேற்று இரண்டு தினங்களுக்கு முன்பு இரண்டு இளைஞர்கள் மது அருந்திட்டு போய் ஒரு ஆட்டோ டிரைவரை அநியாயமாக கொன்னுட்டாங்க. பதினான்கு ஆட்டோக்கள் சேதமடைந்து விட்டது. இப்படி மனிதர்கள் எந்திரங்களை பயன்படுத்துகிற போது மனித ஆற்றல்கள் அத்தனையும் எந்திரங்களுக்கு கை கைக்கு போயிட்டா சமுதாயம் என்னாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அறிவியலை மனிதன் பயன்படுத்த வேண்டியதுதான். ரோபோட் கருவிகள் எல்லா துறையிலும் வர துவங்கிவிட்டன. ஆனால் அந்த அறிவியலை மனிதன் பயன்படுத்த போகிற மனிதன் எப்படி நடந்து கொள்ளப் போகிறான் என்பதுதான் இதுல முக்கியமான ஒரு கேள்வி. எது எப்படி இருந்தாலும் இப்படி டிரைவர் இல்லாத ஒரு கார் வந்துருச்சுன்னா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு சோதனையை சென்னையில நடத்த வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டு போலீசாருக்கு இல்லாம போயிடும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. நன்றி, வணக்கம்.